யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. காலையில் கோழி கூடு திறக்க போகிறேன். இப்போ தான் தூங்கி எழும்புனேன். எழும்புனோன்னு அப்படியே கோழி கூடு திறக்கேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் நாட்டுக்கோழி வளர்க்குறேன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணுங்கள். டெய்லியும் ஒரே வாய்ஸ் தான் ப்ரோ கொடுக்குறேன், டிஃப்ரெண்ட்டாக நான் எதுவுமே கொடுக்கல. பாருங்கள் ப்ரோ, காலையிலே ரெண்டு முட்டை கோழி கொடுக்கல. ஆச்சரியமாக இருக்குது ப்ரோ, எங்கே முட்டை போட்டு வச்சுட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு முட்டை, அந்த ஒரு கோழி ஒரு முட்டையை தூக்கி உள்ளே வயிற்றுக்குள்ளே வச்சு விட்டு ப்ரோ. முட்டையை லாஸ்ட்டில் எடுக்கணும் ப்ரோ. முட்டை இதில் இருக்கட்டு, காக்கா தூக்கிட்டு போயிடும் ப்ரோ இல்லைன்னா. பார்த்துருங்க, அந்த கோழி ஒரு முட்டையை தூக்கி வயிற்றுக்குள்ளே வச்சுருக்கு. அப்படி அந்த கூட திறந்து விட்டு வரேன் ப்ரோ. கோழி ப்ரோ. ஆனால் நான் இப்போ கோழி வளர்க்கறதுக்கு கேட்டிருந்தேன் ப்ரோ. இந்த முட்டையோட ஸ்டேஜ் கோழி வந்து ஒரு கோழி வந்து முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க ப்ரோ. வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணி இப்போ ஒரு முப்பது கோழி எட்டெலாம் வாங்கினா வந்து எவ்வளோ ரூபாமா சொன்னாவ? ஆ எவ்வளோ ரூபாய் தரேன்னு சொன்னாங்கடா. ஒரு கோழிக்கு பத்து ரூபா குறைப்பேன்னு சொன்னாவ. நான் அதான் ப்ரோ, எனக்கு கொஞ்சம் நாள் தான் ப்ரோ. ஏன்னா கரெக்டாக என்ன ஒரு ஒரு மாதம் தான் ப்ரோ இருக்குது. கோழியெல்லாம் நிறைய வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிடும் ப்ரோ. ஏனுங்க ப்ரோ, ஏனுங்க ப்ரோ, அஞ்சு கோழி வளர்த்தாலும் சரி பத்து கோழி வளர்த்தாலும் சரி ப்ரோ, இப்படி தான் ப்ரோ கோழி கூட்டு உள்ள முட்டை கிடக்கும். எல்லா கூட்லேயும் இப்படி மேக்ஸிமம் முட்டை கோழி வளர்க்கக்கூடிய வீட்டிலலாம் இருக்கும் ப்ரோ. கூட்டு உள்ள வேறு உள்ள லைட் அடித்து பார்க்குறேன், உள்ள வேறு முட்டை கிடக்குன்னு தெரியல ப்ரோ எனக்கு. அந்த கூட்டிலலாம் இல்லை முட்டை. இந்த கோழி அடைக்கி இருக்குது ப்ரோ. எங்கள் வீட்டில் முட்டை வச்சிருந்தோம், அது இந்த கோழி கூட அடை வச்சு விட்டுருந்தேன், உள்ளே வச்சு விட்டு இது அடை வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு தெரில ப்ரோ. இன்னைக்கு குஞ்சு பொரிச்சிடாங்க எங்கள் வீட்டில். அந்த வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணி அத்தனை ப்ரோ. எப்படி அனாதை மாதிரி முட்டை கிடக்குன்னு பாருங்க. எல்லா கோழியும் என்ன நடக்கும் டெய்லி எப்படி தான் ப்ரோ ஒரு ஒரு வீடியோவாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. இன்னும் இந்த கோழி தான் ப்ரோ ரொம்ப மாதம் மூணு மாதம் ஆகும் ப்ரோ. இன்னும் இருக்குது ப்ரோ கோழி குஞ்சு. இந்த குஞ்சு என்ன கூட்டிட்டு தெரியும் ப்ரோ. இன்னும் இந்த கோழி இந்த கோழியை அப்படியே பிடிச்சி கோவம் தான் ப்ரோ படுத்துருக்க பாருங்க ப்ரோ. நான் பேரை பாருங்க பின்னாடி வாழை பிடிச்சிக்கிட்டு. இது கருங்கோழி குஞ்சாங்க ப்ரோ. இந்த கோழி பார்த்தால நான் தெரியுமா இருக்கும், கருங்கோழி குஞ்சு ப்ரோ இது. பாருங்க ப்ரோ, இப்போல்லாம் கோழி இருந்தேன்னா என் கூட்டில் சீக்கிரம் முட்டை போடுமா ப்ரோ. மூணு மாதம் ஆகும் ப்ரோ இந்த கோழி முட்டை போடு. ஆனால் அந்த கோழி வளரவும் மாட்டேங்க, ரொம்ப நொஞ்ச கோழி மாதிரி நிற்கும் ப்ரோ. நான் பூ பாருங்க உள்ள வேறு எல்லா கோழியும் அப்படியே காலத்தான தண்ணி குடிக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த முந்நூற்றம்பது ரூபா கோழி வாங்கிறது லாபம் நினைக்கும் ப்ரோ. அது எப்படின்னா கரெக்டாக வாங்கிட்டு வந்து ஒரு மாதத்துல முட்டை போட்டேன்னு சொல்லுவாங்க அந்த கோழி. ஒரு மாதத்துலலாம் போடாது, மூணு மாதத்துக்கிட்ட ஆயிரும். வாங்கிட்டு வந்து மூணு மாதத்துல முட்டை போட்டால் வர நம்மளே சீக்கிரம் சொந்த மட்டும் அடை வச்சுட்டு அடை வச்சு எடுத்து விட்டுடலாம் ப்ரோ. இவ்வளோ கோழி இருக்குதா, இது முட்டை போட்டுனா இதுவெல்லாம் அடை வச்சுக்கிட்டு அந்த கோழி முட்டை போட்டு அப்படி கடைக்கு சேல்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். எப்படிலாம் தெரில ப்ரோ. கரெக்டாக எவ்வளோ பத்தாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாயா பத்தாயிரத்தி எவ்வளோ பத்தாயிரத்தி ஐநூறுரூவா போல ஏதோ சம்திங் வரேன்னு இல்லைங்க ப்ரோ. அந்த கோழி வாங்கி அடை வைக்கன்னு இருக்கேன். என்ன ஒரு பிளானும் பண்ணல ப்ரோ. ஏதாவது ஒரு ஐடியா ஏதாவது தாங்க ப்ரோ. இது கோழி குஞ்சு, இது பெரிய கோழி வாங்கி வளர்க்கிறது லாபமா இல்லைன்னா குஞ்சு கோழியை எடுத்து விட்டு வளர்க்கிறது லாபமா? ஏதாவது ஒரு சின்ன ஐடியா சொல்லுங்கள் ப்ரோ. எனக்கும் ஒன்றும் தெரியாது, நானே தத்தக ஏதாவது பண்ணுவேன் ப்ரோ. நானே யோசிக்கேன் ப்ரோ. முந்நூற்றம்பது ரூபானா பத்து முப்பது கோழி தான் மூவாயிரத்தி சில்லற ரூபா வரும். இது பத்தாயிரத்தி சில்லற ரூபா வரும். இதே குஞ்சு கோழினா நிறையா வளர்க்கலாம் ப்ரோ. அதான் யார்ட்டையாவது கேட்குறேன், ஒரு ஐடியா ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அப்போ நானும் தெரிஞ்சுக்கிடுவேன் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.